Friends, welcome to Saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு என்ன லஞ்சுனா சுட சுட சாதங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சுட சுட சாதம். அப்புறமா பாசி பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க பாசி பருப்பு. நல்லா வாசமாக கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். நிறைய பூண்டு பெருங்காயம்லாம் போட்டு நல்லா மத்து போட்டு மசிய பாசி பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ஃபேவரேட், எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் பாசிப்பருப்பு. அப்புறமா இதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு வேக வச்சு வறுவல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு வறுவல். அப்புறமா அப்பளம் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அப்பளம். அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் தாளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் தாளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பருப்பு ரசம், பருப்பு ரசம். இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் நான் மீட் பண்ணுறோம். ஓகே, பாய்.